Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே புகழ்பெற்ற வைத்தீஸ்வரன் கோயில், சீர்காழி சட்டைநாத சுவாமி கோயில்களில் மழைநீர் புகுந்ததால் பக்தர்கள் அவதி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உலக புகழ்பெற்ற வைத்தீஸ்வரன் கோயிலில் வைத்தியநாத சுவாமி, தையல்நாயகி அம்பாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றன. இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த கனமழையால் கோயில் வளாகத்தில் மழைநீர் தேங்கி உள்ளது. இதனால் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் அவதியடைந்து வருகின்றன. இதேபோல் சீர்காழி சட்டநாத சுவாமி கோயிலிலும் மழைநீர் சூழ்ந்துள்ளது. இதனால் பக்தர்கள் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றன. கோயில் நிர்வாகம் மழைநீரை அகற்றும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது.